கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த 13வது வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் விதமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நீங்கள் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் நான் பாராட்டுகிறேன். அவ்விதமாக இந்த நிகழ்ச்சியில் புதிதாக இன்னும் கலந்து கொள்ள விரும்புபவர்களை நாம் வரவேற்கிறோம். ஆதியாகமம் 12வது அதிகாரத்திற்கான கேள்வி பதில். கர்த்தர் ஆபிராமிடத்தில் என்ன சொன்னார்? கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். கேள்வி எண் 2, ஆபிராமர் கீழ்ப்படிந்தானா இல்லையா? ஆம், கீழ்ப்படிந்தான். கேள்வி எண் 3, ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட பொழுது அவனுக்கு வயது என்ன? 75. கேள்வி எண் 4, ஆபிரகாமோடு கானானுக்கு வந்தவர்கள் யார் யார்? ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்திருந்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். கேள்வி எண் 5, கர்த்தர் ஆபிராமிடத்தில் தரிசனமாகி என்ன சொன்னார்? கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான் என்று பார்க்கிறோம். ஆறாவது கேள்வி, ஆபிராம் அங்கு கூடாரம் போட்டு என்ன செய்தான்? பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். கேள்வி எண் 7, பஞ்சம் உண்டான போது ஆபிராம் எங்கு சென்றான்? எகிப்து தேசத்திற்கு சென்றான். 8, ஆபிராமுக்கு எகிப்து தேசத்தில் என்னென்ன கிடைத்தது? ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களுமாம். ஒன்பதாவது கேள்வி, வேலைக்காரி ஒருத்தி ஆபிரகாமுக்கு பின்பு மனைவியாக கொடுக்கப்பட்டால் அவள் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதில் இந்த அதிகாரத்தில் இல்லை என்றாலும் பின்னால் இருக்கும்படியான அந்த பதிலை நாம் அறிந்திருக்கிறோம். அநேகர் சரியாக எழுதியிருக்க, ஒரு சிலர் சாரா என்று தவறாக எழுதிவிட்டீர்கள். அந்த ஒரு கேள்வி மாத்திரமே தவறாய் போய்விட்டது. வேலைக்காரி சாராய் பிள்ளை இல்லாத பொழுது ஆபிரகாமுக்கு அங்கு மறுமனையாட்டியாக கொடுக்கப்படுகிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த வேலைக்காரியின் பெயர் ஆகார். இவள் ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் என்ற குமாரனை பெறுகிறதை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 10வது கேள்வி, ஆபிரகாமுடைய மனைவி சாராய் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் என்ன செய்தார்? மகாவாதைகளால் வாதித்தார்.
10 கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்தவர்கள்: 1 சகோதரி புனிதா ஜெயன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 2 சகோதரி சுபா ஐசக், சேலம். 3 சகோதரி ஷீலா கனகமணி, திருவள்ளூர். 4 சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். 5 சகோதரர் சந்துரு, சேலம். 6 சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிளை, கடையல், குமரி மாவட்டம். 7 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 8 சகோதரி மஞ்சுளா ஸ்டீஃபன், சேலம். 9 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 10 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 11 சகோதரி தன்சுபா, சென்னை. 12 சகோதரர் தேவன்பு, காட்பாடி. 13 சகோதரி ஜான்சி ஜேக்கப், திருச்சி. 14 டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன், தூத்துக்குடி. 15 சகோதரர் சந்தானகிருஷ்ணன், சென்னை. 16 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. 17 சகோதரி நகோமி இளங்கோவன், சேலம். 18 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 19 சகோதரி தேவி டேவிட், சேலம். ஆதியாகமம் 12வது அதிகாரத்தில் எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 13வது அதிகாரம் கேள்வி எண் 1. லோத்து ஆபிராமோடும் அவன் மனைவியோடும் எகிப்துக்கு சென்றிருந்தானா? கேள்வி எண் 2. ஆபிராமும் லோத்தும் ஏன் ஒருமித்து குடியிருக்க முடியவில்லை? கேள்வி எண் 3. அக்காலத்திலே அந்த தேசத்தில் குடியிருந்தவர்கள் யார்? கேள்வி எண் 4. வாக்குவாதம் யாருக்கு இடையில் வந்தது? ஏ ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இடையில், பி மேய்ப்பர்களுக்கு இடையில். கேள்வி எண் 5. சோதோமையும் கொமோராவையும் தெரிந்து கொண்டவன் யார்? ஏ ஆபிராம், பி லோத்து. கேள்வி எண் 6. ஆபிராம் எந்த தேசத்தில் குடியிருந்தான்? கேள்வி எண் 7. ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் தேவன் எதை கொடுப்பேன் என்றார்? கேள்வி எண் 8. தேவன் ஆபிரகாமின் சந்ததியை எதை போல பெருக பண்ணுவேன் என்றார்? கேள்வி எண் 9. தேவன் ஆபிரகாமுக்கு எவ்வளவு அளவு தேசத்தை கொடுப்பேன் என்றார்? கேள்வி எண் 10. ஆபிராம் தேவனுக்கு எங்கே பலிபீடத்தை கட்டினான்? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 26/2/2025 இரவு 9 மணி. நீங்கள் நேராக வாட்ஸ்அப்பில் டைப் செய்தோ அல்லது ஒரு பேப்பரில் எழுதிய ஃபோட்டோ எடுத்தோ எனக்கு அனுப்பலாம்.
நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்களோடு கூட உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.